ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நிருசிம்ம பரபிரம்மணே நம. ஸ்ரீமதே ஸ்ரீ ஆதிவண் ஷடகோப யதீந்திர மகாதேசிகாய நம. 21/9/2025 புரட்டாசி மாதம் 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கு மஹாளய அமாவாஸ்யை அதனுடைய தர்ப்பணம் அடியேன் நிதானமாக சேவிக்கிறேன். பிதர்கள் இல்லாதவாலாம் கிரமமாக அனுஷ்டித்து பெரியவாளுடைய ஆசீர்வாதத்தை பெறும்படி அடியேன் பிரார்த்திக்கிறேன். கார்த்தால எழுந்து தீர்த்தாமாடிட்டு கிரகஸ்தாலெல்லாம் பஞ்சகச்சம் ஊற்றிண்டு 12 திருமணம் தரிச்சுண்டு அனுஷ்டானத்தை முடிச்சிடுங்கோ. சந்தியாவந்தனம் முடிச்சுட்டு தான் தர்ப்பணம் பண்ணணும். எந்த காரியமும் அனுஷ்டானத்தை முடிச்ச அப்புறம் பண்ணாதான் அதற்கு பலன். 2 தடவை ஆச்சமனம் பண்ணுங்க. 3 புல் ஆசனம் போட்டுங்கோ. 3 புல் பௌத்திரம் போட்டுட்டு கையில் 3 புல் இடுக்கிக்கோ. பிராணாயாமம் பண்ணுங்க. மடத்து சிஷ்யெல்லாம் கையை கூப்பிண்டு எஸ்யா பவத் பக்தஜன ஆர்த்திகந்துகு பித்ருத்வம் அங்கேஷு அவிச்சாரிய தூர்ணம் ஸ்தம்பேவதாரஹ தம் அனன்யலப்யம் லக்ஷ்மீ நிருசிம்ஹம் சரணம் பிரபத்யே. இப்போ எல்லாருமே சொல்லலாம் கை கூப்பிண்டு. அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வெங்கட நாதார்யः கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. குருப்யः தத்குருப்யश्च நமோ வாக்கம் அதீமகே பிரணீமகே ச தத்ராத்யௌ தம்பதி ஜகதாம் பதி ஸ்வசேஷ பூதேன மயா ஸ்வீயைः சர்வ பரிச்சதைः விதாதும் பிரீதமாத்மானம் தேவः பிரக்ரமதே ஸ்வயம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. யஸ்யத்பிரத வக்த்ராத்யாः பாரிஷத்யாः பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்சேனம் தமாஸ்ரயே. இப்போ எல்லாரும் பூணில் பிராச்சீன விதி போட்டு தொடமையில கழிச்சுங்கோ.
ஹரிகோவிந்தது ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோः ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः த்விதீயே பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேத வராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதஃ கண்டே சகாப்தே மேரோஹ தக்ஷிணே பார்ஷ்வே அஸ்மின் வர்த்தமானே விவகாரிகே பிரபவாதி ஷஷ்ட்யாः संवत्सराणां मध्ये विश्वावसु नाम संवत्सरे दक्षिणायणे वर्षऋतौ कन्यामासे कृष्णपक्षे अमावास्यायां पुण्यतिथौ भानुवासरे யுக்தாயாம் பூர்வ பல்குனி. காத்தால 10:53 வரை பூர்வ பல்குனி பூர்வம் இருக்குது, அதுக்கப்புறம் உத்தரம் வந்துடுறது. அதனால் 10:53 முன்னாடி பண்ணுறவா பூர்வ பல்குனி நட்சத்திர யுக்தாயாம் அப்படின்னு சொல்லிக்கோ. 10:53க்கு மேலே பண்ணுறவா உத்தர பல்குனி நட்சத்திர யுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணு யோக ஸ்ரீ விஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவம் குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ. பூணில் திருப்பி உபவிதி கொண்டு கை குப்பிங்கோ. க்ஷேத்திர பெருமாள்லாம் தியானம் பண்ணிங்கோ. ஸ்ரீரங்கக்ஷேத்ரே பிரணவாகார விமான சாயாயாம் ரங்கநாயிகா சமேத ரங்கநாத சுவாமி சந்நிதௌ ஆதிவராகக்ஷேத்ரே ஆனந்தநிலைய விமான சாயாயாம் ஸ்ரீ அலர்மேல் மங்கா சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச சுவாமி சந்நிதௌ சத்யவிரதக்ஷேத்ரே புண்ணியகோடி விமான சாயாயாம் ஸ்ரீ பெருந்தேவி நாயிகா சமேத ஸ்ரீ தேவாதிராஜ சுவாமி சந்நிதௌ வீக்ஷாரண்யக்ஷேத்ரே விஜயகோடி விமான சாயாயாம் ஸ்ரீ கனகவல்லி வசுமதி நாயிகா சமேத ஸ்ரீ வைத்திய வீரராகவ சுவாமி சந்நிதௌ கடிகாச்சலக்ஷேத்ரே அமிர்தவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ யோக நிருசிம்ம சுவாமி சந்நிதௌ அகீந்திரபுரக்ஷேத்ரே சுத்த சத்வ விமான சாயாயாம் தரங்க முகநந்தினி ஹேமாப்ஜ நாயிகா சமேத ஸ்ரீ தேவநாத சுவாமி சந்நிதௌ அயோத்திய க்ஷேத்ரே சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத்சமேத ஸ்ரீ ராமச்சந்திர சுவாமி சந்நிதௌ பிரார்த்தயித்வா அப்படின்னு சொல்லிட்டு பூனலை திருப்பி பிராச்சீனா விதி போட்டுங்கோ. போட்டுட்டு தொடமையில கை வச்சுட்டு ஸ்ரீ பகவத் ஆக்ஞயா ஸ்ரீமன்னு நாராயண பிரியத்யர்த்தம் அவ அவ கோத்திரம் சொல்லிங்கோ. கோத்ராணாம் அப்பா பேர், தாத்தா பேர், கொள்ளு தாத்தா பேர், 3 பேரை சொல்லிங்கோ. ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் மம பிதுகு பிதாமக பிரபிதாமக ஆனாம். அடுத்தது அம்மா, பாட்டி, கொள்ளு பாட்டி, அவ 3 பேர் சொல்லிக்கோ. நாம்னி வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாயாக. அடுத்தது அம்மாவோட அப்பா, அந்த கோத்திரம் சொல்லிங்கோ. அவ கோத்திரம். கோத்ராணாம் அம்மாவோட அப்பா, அம்மாவோட தாத்தா, அம்மாவோட கொள்ளு தாத்தா, அவ 3 பேர் சொல்லிக்கோ. ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் மம மாதாமக மாது பிதாமக மாது பிரபிதாமக ஆனாம். அடுத்தது அம்மாவோட அம்மா, அம்மாவோட பாட்டி, அம்மாவோட கொள்ளு பாட்டி, அவ பேர் சொல்லிக்க. மம மாதாமகி மாது பிதாமகி மாது பிரபிதாமகீனாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாயாக அக்ஷய திருப்தியர்த்தம் அமாவாஸ்ய புண்ணியகாலே தர்ஷ ஸ்ரார்த்த பிரதிநிதி திலதர்ப்பணம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு இடுக்கு புல்ல தெற்கு பக்கம் விட்டுடுங்க. விட்டுட்டு பூணில் திருப்பி உபவீத்தி போட்டுண்டு கை குப்பிக்குங்க. பகவானேவ ஸ்வனீயாம்ய ஸ்வரூபஸ்திதி அனேன ஆத்மனா கர்த்ரா ஸ்வகீயைश्च உபகரணைः ஸ்வாராதனைக பிரயோஜனாய பரமபுருஷः சர்வஸ்ரேஷி ஸ்ரீயப்பதிः ஸ்வசேஷ பூதமிதம் வர்க்கத்வய பித்ருன் உத்திஷ்ய அமாவாஸ்ய புண்ணியகாலே தர்ச ஸ்ரார்த்த பிரதிநிதி திலதர்ப்பணாக்கியம் கர்ம பகவான் ஸ்வஸ்மை ஸ்வப்ரீதையே ஸ்வயமேவ காரயதி அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி பூணில் பிராச்சீன ஆதி போட்டு தர்ப்பணத்தை ஆரம்பித்து பண்ணுங்க. அப்படியே தாசம்.